விரோதமாக கிரியை செய்கிற எல்லா பலவான்களையும் கட்டி போடுகிறோம். அடியனை சிலுவையின் பின்னால் மறைக்கிறேன். கிறிஸ்து வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. புதிய ஆண்டுல தேவன் எங்களோடு பேசுவீராக. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறது என்று சொன்னால், அவர் வருடத்தின் தொடக்கத்திலிருந்து வருடத்தின் இறுதி மட்டும் நம்மளை பார்க்கிற ஒரு நல்ல தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. வருடம் தொடங்கி இருக்கிறது, ஆரம்பித்திருக்கிறது. ஆண்டவர் எங்களை பார்க்க ஆரம்பித்து விட்டார். வருடம் முடியும் வரைக்கும் அவர் எங்களை பார்ப்பார். அதுதான் ஆண்டவர் வெளிப்படுத்துகிற சபைகளுக்கு சொன்னார், நீ செய்கிற ஒவ்வொரு கிரியையும் நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் அறிந்திருக்கிறேன் என்று அவர் சொல்கிறார் வந்து. ஹல்லேலூயா. இன்றைக்கும் தேவன் வெளிப்படுத்திய வார்த்தை துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிற தேவன், எங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிற தேவன். ஹல்லேலூயா. இன்றைக்கு கொடுக்கப்படுற ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஆமென்றும் ஆமென் என்றும் விசுவாசித்துக் கொள்ளுங்க, அதை நம்பிக்கொள்ளுங்க, உள்ளத்தின் ஆழத்தில் அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே, எனக்கு நீங்கள் அற்புதம் செய்தே ஆக வேண்டும். ஆண்டவரே, என்னை நான் உங்களுக்காக ஜீவ பலியாய் ஒப்புக் கொடுக்கிறேன். என் வாழ்க்கையை புரட்டி போடும் ஆண்டவரே, என் தடைகளை உட-, உடைத்து போடும் அப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவரே, என் துக்கங்களை மாற்றி போடும் ஆண்டவரே என்று சொல்ல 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 ஆண்டவர் மகிமையின் ஆண்டாய் அவர் மாற்றுவார். ஹல்லேலூயா. சோதோமுக்கு ஆபத்து தான், ஆனால் ஆபிரகாமுக்கோ ஜெயம், ஆபிரகாமுக்கோ ஜெயம். ஹல்லேலூயா. தேவன் பெரிய காரியங்களை செய்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை எல்லோரும் எடுத்துக் கொள்ளுங்க. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம், ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை எடுத்து ஒரு நாள் வாசிங்க. நான் வாசிக்கிறேன். அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிக்கிறேன். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஹல்லேலூயா. கர்த்தராகிய தேவன் சபைக்கு தருகிற வாக்குத்தத்தம் என்று சொன்னால், எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருகிற வாக்குத்தத்தம் என்று சொன்னால், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஹல்லேலூயா. ஆமென் என்று சத்தமாக சொல்லி சொல்லி இந்த வாக்கு தத்தத்தை விசுவாசிங்க, நம்புங்க, நம்புங்க. எல்லோருமாக எழுந்திருப்போமா? நாங்க எல்லாருமாக எழும்பி நின்று எல்லாருமாக இருக்க வாசிக்க இந்த வசனத்தை. எல்லோருமாக எழுந்து நின்று, எல்லோருமாக எழுந்து நின்று சத்தமாக இந்த வசனத்தை எல்லோருமாக வாசிங்க. ஆண்டவரே, இந்த வாக்கு தத்தம் வாழ்க்கையில பலிக்கட்டும் அப்பா என்று சொல்லி விசுவாசத்தோட உண்மையோட நீங்க வாசிங்க. எல்லோருமாக சேர்ந்து வாசிப்போமா? உன் சூரியன் இனி
அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள்.
உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உட்காருங்க, நாங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்க போகிறோம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, சந்திரன் இனி மறைவதும் இல்லை. ஹல்லேலூயா. சூரியனும் சந்திரனும் என்ன? வெளிச்சத்தை கொடுப்பதற்காக ஆண்டவரால கிரியேட்டட் பண்ணப்பட்டது. ஹல்லேலூயா. ஆண்டவரால உருவாக்கப்பட்டது. சூரியன் மறைந்து போனால் இந்த உலகத்துக்கு வெளிச்சம் இல்லாம போகும். சந்திரன் மறைந்து போனால் வெளிச்சம் இல்லாம போகும், லைட் இல்லாம போகும். ஹல்லேலூயா. எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சூரியன் உண்டு, எங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் உண்டு. அந்த வாழ்க்கையில் இருக்கிற வெளிச்சம் அது மறைந்து போனா தான் துக்கம் எங்களுக்கு வருகிறது. ஆமென் சொல்லி தேவனுடைய வார்த்தையை கேளுங்க. ஹல்லேலூயா. ஏன் துக்கம் எங்களுக்கு வருகிறது தெரியுமா? ஆண்டவர் நோக்கம் இல்லாம அந்த வசனத்தை எழுதல. ஏன் எழுதி எப்படி எழுதி வச்சுக்காருன்னு பாருங்க. சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, சந்திரன் இனி மறைவதும் இல்லை. என்ன என்ன மறைவதும் இல்லை. கர்த்தரே உமக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெளிச்சம் மறைந்து போனால் துக்கம் உண்டாகும். சூரியன் மறைந்து போனால் துக்கம் உண்டாகும். எக்கோ கொஞ்சம் கொடுங்க. துக்கம் உண்டாகும். எனவே சூரியன் எங்களை வாழ்க்கையில மறைந்து போகக்கூடாது. சந்திரன் எங்களை வாழ்க்கையில அது மறைந்து போகக்கூடாது, அது அஸ்தமித்து போகக்கூடாது, அது இருக்க வேணும். யார் இந்த சந்திரன்? யார் இந்த சூரியன்? யார் எங்களுக்கு வெளிச்சத்தை தர முடியும்? கர்த்தரே வெளிச்சமானவர், கர்த்தரே வெளிச்சமானவர். ஏன் ஆண்டவர் கர்த்தருக்கு சூரியனை முன்னுக்கு கொண்டு கர்த்தருக்கு போடுறாரு? ஏன் சந்திரனை போடுகிறார்? சந்திரனும் சூரியன் தான் அவரால் தயாரிக்கப்பட்டு அவரால் உருவாக்கப்பட்டு வெளிச்சம் கொடுப்பதற்காக இந்த பூமியில வைக்கப்பட்டது, இந்த வானத்துல வைக்கப்பட்டது, பூமி ஜனங்களுக்காக தரப்படுவதற்கு. அப்ப மனுஷனுக்கு விளங்கப்படுத்துவதற்கு கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் உம்மோடு கூட இருந்தால் அவர் நித்திய வெளிச்சமாய் உங்களுக்கு இருப்பார். ஹல்லேலூயா. இந்த உலகத்தின் சூரியன் காலையில உதித்து பின்னேரம் அது மறைந்து போகிறது. உலகத்தின் சந்திரனை நாங்கள் இந்த ஐரோப்பா தேசங்களை பார்க்கிறதே குறைவு. ஆனால் எங்கள் தேவனை நாங்கள் நிச்சயம் காண்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஏனென்று சொன்னால் கர்த்தரே உமக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். ஹல்லேலூயா.
கர்த்தரை தேடுற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறையக்கூடாது. வெளிச்சம் அளிப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் இயேசு சொன்னார், நானே இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறேன். I am the light of the world. நானே இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறேன். திருப்ப இன்னும் ஒன்று சொன்னார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருங்கள். You are the light of the world. நீங்க உலகத்துக்கு வெளிச்சமாயிருங்கள். எப்படி வெளிச்சமா இருக்க முடியும்? இது ஒரு சூரியனையும் சொல லைட்டையும் சொல்லலாம், சொல சொலாரையும் சொல்லலாம். சொலாரையும் சொலார் என்ன செய்யும்? வந்து சூரியன் இருக்கிற வெளிச்சத்தை வாங்கி கொண்டும், வாங்கி வீட்டுக்கு மேலே அந்த சொலாரை வச்சா வாங்கி கொண்டும் இரவையில் அந்த சொலார் வந்து அந்த வாங்கின எனர்ஜியை வச்சு எங்களுக்கு கா இரவையில் அந்த லைட்டை தரும். ஹல்லேலூயா. நீங்க சூரியனாகிய இயேசு கிறிஸ்துவோட ஒழுங்கான முறையில் அந்த அபிஷேகத்தையும் அந்த வெளிச்சத்தையும் நீங்க பெற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருப்பீங்க. அதான் ஆண்டவர் சொன்னார், you are the light of the world. Our sunlight, நாங்க சோலார் லைட். சன்லைட்டிலிருந்து நாங்கள் சன்னை அந்த லைட்டை பெற்றோம் என்று சொன்னால், அந்த அந்த எனர்ஜியை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் எங்களால் பிரகாசிக்க முடியும். ஏன் இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு துக்கம்? ஏன் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் வாழ்க்கை சோகமான வாழ்க்கையாய் போகிறது? என்ன காரணம் என்று சொன்னால் தேவனை மதிப்பதில்லை, தேவனுடைய ஊழியத்தை மதிப்பதில்லை, அவருக்கு கொடுக்க வேண்டியதை ஒழுங்காக கொடுப்பதில்லை. அப்ப எப்படி தேவன் எங்களை வாழ்க்கையில் அற்புதம் செய்ய முடியும்? ஆண்டவர் சொல்வார், தேவனுடைய நீ ராஜ்யத்தை நீதியை முதல் தேடுங்க, அப்பொழுது நான் மற்றதெல்லாம் உங்களுக்கு நான் தருவேன். ஹல்லேலூயா. மற்றதெல்லாம் கூட தருவேன் நான் வந்து. ஹல்லேலூயா. நாங்கள் என்ன செய்யணும்? தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேடாமல் கூட கிடைக்கும் கிடைக்கும் என்று இந்த உலகத்தை போய் தேடி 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 போக அதுதான் மாறி நின்று நமக்கு ஆப்படிச்சு விடுது. கடைசி ஏழாவது கட்டத்தில் நாங்கள் ஓடி எக்கோ கொஞ்சம் ஓடுங்க. ஏழாவது கட்டத்தில் நாங்கள் ஓடி தேவனுக்குள்ள நாங்கள் ஓடி வரணும். ஓடி வந்து திரும்ப நாங்கள் வெளிச்சம் எடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஹல்லேலூயா. அப்ப சூரியன் எங் நித்திய ஒளி, சூரியன் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருப்பது போல கர்த்தர் கர்த்தரை தேடுற பிள்ளைகளுக்கு நித்திய வெளிச்சமாய் அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் புயல் அடிச்ச மனுஷன் துக்கம் துக்கம் புயலாக அடிச்ச ஒரு மனுஷன் வாழ்க்கையை நாங்க பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. ஆ எடுங்க எல்லாருமா. அப்ப துக்கமே வராதா பிரதர்? துக்கம் வரும், இல்லாமல் இல்லை. ஆனா மாறாத ஆறாத துக்கம் வரக்கூடாது. இருந்து கொண்டு துக்கங்கள் ஆங்காங்கே வந்துதான் மனுஷனுக்கு போகும். மாறாத ஆறாத அந்த துக்கம் வரக்கூடாது. அது வந்தால் ஆபத்து. அது ஒரு மனுஷன் இருதயத்தை அது நொறுக்கி போட்டுரும். துக்கம் இடத்துல வந்தால் போகும் வந்து. ஹல்லேலூயா. அங்க ஒரு ஆபத்து ஒன்று வந்துச்சு, ஐயோ அந்த ஆபத்து வந்தது ஏனப்பாண்டு நாங்க துக்கப்படத்தான் வேண்டும். துக்கப்படாட்டி நாங்க மனுஷன் இல்லை. ஏசப்பா லாஸ் அது ஏசப்பா லாசரு சத்தத்துக்கு அவர் துக்கப்பட்டு ஆவியிலே கலங்கி அழுதார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் மாறாத துக்கம் வருகிறதா? மாறாத கவலை வருகிறதா? கர்த்தர் எங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருக்க வேண்டும். இருந்தால் தான் அந்த துக்கம் மாறும். இல்லாட்டி அந்த துக்கம் கொண்டினியூவாக எங்களை வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் தேவன் எங்களுக்கு வெளிச்சமாக இருந்தால் அந்த துக்கம் எல்லாம் ஏசாக ஏசாக அது மாறி போகும். ஹல்லேலூயா. எடுங்க வேத புத்தகத்தில் யோபு எழுதின புத்தகம், யோபு எழுதின புத்தகத்தை எடுத்து எல்லாருமா வேத புத்தகத்தை எடுத்து ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் யோபு எழுதின புத்தகம் ரெண்டாம் அதிகாரம்
பக்கம் ஆயிரத்தி அறுபத்தி ஒன்று.
ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து பதிமூணாம் வசனத்தை வாசிங்க.
ஆதலால் நீங்கள்
ஆ ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.
அவர்கள் தூரத்தில் வருகையில்
ரெண்டு.
அவர்கள் தூரத்தில் வருகையில்
தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது
தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது
அவனை உருத்தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வையை கிழித்து
அவனை உருத்தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வையை கிழித்து வானத்தை பார்த்து
வானத்தை பார்த்து தங்கள் தலைகள் மேல் புழுதியை தூற்றிக்கொண்டு
தன் தலைமேல் புழுதி தங்களுடைய தலைமேல புழுதியை தூட்டிக் கொண்டு.
வந்து அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு.
முதலாவது மனுஷனுக்கு வர துக்கம் வந்து எப்படி துக்கம் வருதுண்டா? மகா கொடிய துக்கம். யோபுக்கு வந்த துக்கத்துல ஒரு துக்கம் எப்படி துக்கம்? மகா கொடிய துக்கம். மூன்று துக்கங்கள் இதுல யோபுடைய புத்தகத்துல யோபுக்கு ஏற்பட்ட துக்கத்தை சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது துக்கம் மகா கொடிய துக்கம். பாருங்க, வந்து அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோட ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு இரவு பகல் ஏழு நாள் அவனோட கூட தரையிலே உட்கார்ந்தார்கள். யோபுடைய நண்பர்கள் யோபுவை பார்க்க வராங்க. பார்க்க வந்து பார்த்தாங்க, ஐயோ அவனுடைய துக்கம் மகா கொடிதா இருக்கின்றது. ஆண்டவரே என்னுடைய துக்கம் மகா கொடிதா இருக்கின்றது. ஆண்டவரே ஆண்டவரே என்னுடைய துக்கம் மாறியே போவதில்லை. ஆண்டவரே நான் என் கண்களை மூடி ஆண்டவரே தகப்பனே, நான் ஆண்டவரே தகப்பனே யாருக்கும் தெரியாமல் இருட்டு வாழ்க்கை வாழ்ந்து என் படுக்கையை நான் அழுது கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே என்னை விடுதலையாக்கும் ஆண்டவரே என்று கேட்க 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 மகா கொடிய துக்கத்தோடும் வேதனையோடும் நீங்கள் வந்திருந்தால் தேவன் உங்களோட வாழ்க்கையை நித்திய வெளிச்சமாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. நித்திய வெளிச்சமாய் மாற்றுவார். அந்த துக்க நாட்கள் முடிந்து போகத்தான் வேணும். அதற்கு ஒரு முடிவு உண்டாக்கத்தான் வேணும். அந்த துக்கத்தை தருகிற பிசாசு அழிந்து போகத்தான் வேணும். அறிவான தேவனுடைய பிள்ளைகளே, யோபுக்கு யாரு துக்கத்தை கொடுத்தான்? யாரு இந்த அழிவை கொடுத்தான்? நாங்கள் திங்க் பண்ண வேணும். யோபுக்கு யாரு கொடுத்தான்? யோபு உத்தமன், சன்மார்க்கன், நன்றாக ஜீவித்தவன். ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையில புயல் அடித்தது, அவனுடைய சொத்துக்கள் எல்லாம் அழிந்து போனது, அவனுடைய குமாரர் குமாரத்திகள் எல்லாம் இழந்து போனார்கள். அதற்கு பிற்பாடு அவனுக்கும் ஆபத்து வருகிறதை நாங்கள் பார்ப்போம். முதலாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, முதலாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையில விழுந்து பணிந்து, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் என்று சொன்னான். என்ன, இவைகள் எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவில்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. யாராவது இப்படி வாழ முடியுமா? உத்தமனா வாழ்ந்தவனுக்கே துக்கம் வருகிறது, உண்மையாய் வாழ்ந்தவனுக்கே துக்கம் வருகிறது, பச்சை மரம் போல வாழ்ந்தவனுக்கே துக்கம் உண்டாகிறது. பாருங்க, யோசித்து பாருங்க, அவன் என்ன செய்கிறான்? அவன் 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 உத்தமன் தேவனை சாட்சி கொடுக்கார். ஹல்லேலூயா. அழிவு சடுதியாய் யாருக்கும் வரும், யாருக்கும் அழிவு சடுதியாய் வரலாம். ஆனால் தேவன் ஒரு மனுஷனோட இருந்தால், தேவனோட ஒரு மனுஷன் இருந்தால் பாருங்க அவனுடைய வாழ்க்கையை. இதுதான் விசுவாசி என்றால் ஆண்டவரை புள்ளண்டா இப்படித்தான் இருக்க வேணும். இல்லாட்டி ஞானஸ்தானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டு சேர்த்துக்கு போய் பிரயோஜனமே இல்லை. இப்படித்தான் இருக்க வேணும். பாருங்க, இந்த சந்தர்ப்பங்கள் அநேக வாழ்க்கையில் இப்படியான காரியம் வந்தோடு சபையை விட்டவர்கள், தேவனை விட்டவர்கள் அநேகம் அநேகம், தேவராஜ்யத்தை இழந்தவர்கள் அநேகம் அநேகம். எத்தனை பேர் அவன் எத்தனை பேர் இழந்தவர்கள் அநேகம் அநேகம். யாராவது சொத்து பத்தெல்லாம் போய் பெத்த பிள்ளைகள் எல்லாம் அழிந்ததுக்கு பிறகு யாராவது கர்த்தர் கொடுத்தால் கர்த்தர் எடுத்தால் கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரம் வந்து தேவன்கிட்ட வந்து பணிவாங்களா? யாராவது செய்வாங்களா? இப்படி செஞ்ச மனுஷன் வேதத்தில் இருக்கான் ஐயா, அவன் பரலோகத்திலிருந்து வரல ஐயா, இவனோட தாய் மகத்துல பிறந்த உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு மனுஷன் ஐயா. தேவனை ருசி பார்க்கிறவன், தேவனோட இருக்கிறவன், தேவனை அனுபவிக்கிறவனுக்கு மாத்திரம்தான் இப்படி வாழ முடியும். ஹல்லேலூயா. தேவனை வார்த்தையை கவனமா கேளுங்க. இன்றைக்கு நியூ இயர் நாள்ல இன்றைக்கு வார்த்தையை கவனமா கேளுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தையை விசுவாசித்துக் கொண்டிருங்க. ஆண்டவரே தகப்பனே, இந்த வார்த்தையை என்னோட பேசுங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையை வெளிச்சமாக்குங்க. என் துக்க எனக்குள்ள உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு தான் தெரியும். ஆண்டவரே தகப்பனே, என் துக்கங்களை மாற்றி போடுங்கப்பா, என் கவலைகளை மாற்றி போடுங்க ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில வெளிச்சமாய் வாங்க ஆண்டவரே என்று கேளுங்க. ஆண்டவர் ஆலயத்தை அலட்சியம் பண்ணா முதலாவது நாங்களே முதலாவது முதலாவது இந்த முதலாவது புதுமை இருந்த நியூ இயர்ல ஆண்டவர் வார்த்தையை அலட்சியம் பண்ணாதபடி விசுவாசித்து கேளுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் பெரிய காரியங்களை அவர் செய்கிற நல்ல தேவனாய் அவர் இருப்பார். உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாய் இருப்பார். யாராவது சொல்லுவாங்களா, ரைட் ஓகே, பிள்ளைகள்லாம் செத்து போயிட்டு சொத்தெல்லாம் போயிட்டு கத்தர் கொடுத்தாலும் கத்தர் எடுத்தாலும் சொல்லியுமாச்சு, அதோட சும்மா விட்டா நான் சாத்தான். திரும்பி பாருங்க ரெண்டாம் அதிகாரத்தை, ரெண்டாம் அதிகாரத்தை பாருங்க.
ஏழாம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு யோபின் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் அவனை வாதித்தான்.
ஆ ஆ ஆ ஹல்லேலூயா. என்னன்னு சொல்லுவாங்க, உச்சந்தலேருந்து உள்ளங்கால் மட்டும் மட்டும். இது சாத்தான் உள்ளங்காலிருந்து உச்சந்தலைக்கு ஏற்றி வரான் பருவு. ஆ கொடிய பருவு, கொடிய வேதனை, மகா கொடிய வேதனை அவனை கடந்து வருகிறதை நாங்கள் பார்ப்போம். வந்து ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ?
ஆ ம் ம்
தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றான். அது
ஹல்லேலூயா. இப்ப இப்ப தனக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய மனைவியும் கூட வந்து இவ்வளவு நடந்து நீ தேவனை விசுவாசிப்பையோ? ஹல்லேலூயா. சாத்தான் இப்படித்தான் ஆக்களை வச்சுப்பான். எவ்வளவு நடந்தும், எவ்வளவு இழப்பு நடந்தும், நீ சபையை விடுறாள், ஆண்டவர் விடுறாள், சேர்ச்சை விடுறாள், பாருங்க உங்களுக்கு ஆண்டவர் ஒன்றுமே செய்யல, எல்லாத்தையும் அழிச்சே போட்டுத்தாரு, நாசமாக்கித்தாரு என்று சாத்தான் வந்து பேசுவான். ஹல்லேலூயா. அதுவும் பக்கத்து வீட்டுக்காரனை வச்சு பேசினா பிரச்சனை இல்லை, மனைவியை கொண்டே பேசுகிறான், மனைவியை கொண்டே பேசுகிறான். ஹல்லேலூயா. சில மனுஷர்கள் நல்லா ஜெபம் பண்ணும், நல்லா ஆண்டவரை துதிக்கும், ஆண்டவரை சோதரிக்கும். ஆனால் சில பிரச்சனை வந்த நேரம் உடனே இப்படி யோபுட மனைவி போல மாறிடும். ஐயோ என்ன பாக்கியம், ஐயோ என்ன பாக்கியம். சில மனைவி மாறிடும். உடனே யோபு கிட்ட வந்து சொல்லுது, இன்னமா அந்த தேவனை நீ துதிப்பாய், இன்னமா அந்த தேவனை தேடுவாய், நீ இந்த கர்த்தரை தூசி உன்னுடைய ஜீவனை விடு என்று சொல்கிறார். ஆனால் அவர் வாராரு, அவருடைய நண்பர்கள் வாராங்க, வந்து பார்க்காங்க. என்ன சொல்றாங்க? அவருடைய துக்கம் முதலாவது பார்க்காங்க, அவருடைய துக்கம் மகா கொடிய துக்கமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. இப்படியெல்லாம் அவன் ஏன் இருக்கிறான்? இப்படியெல்லாம் ஏற்பட்டு, இப்படியான இழப்பெல்லாம் ஏற்பட்டு ஏன் தன்னை ஜீவ வழியாக ஒப்பு கொடுத்து இப்படி இருக்கிறான்? ஏன் ஜீவனை விடாமல் இருக்கிறான்? ஏன் அவன் சூசைட் பண்ணவில்லை? ஏன் அவனுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்ளவில்லை? ஏன் இப்படி அவன் உத்தமனாய் இருக்கிறான்? அவன் ஆராதிக்கிற தேவன் யார் என்று அவனுக்கு தெரியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் இழந்திருக்கிறேன், ஆனால் தேவனால் எனக்கு நன்மை செய்ய முடியும் என்பது அவனுக்கு தெரியும். ஹல்லேலூயா. பார்க்கிறவர்கள் சொல்றாங்க, யோபின் துக்கம் மகா கொடியதா இருக்கிறதுன்னு சொன்னாங்க. ஆனால் யோபோ கர்த்தரோடு இருக்கிறான், யோபோ கர்த்தரோடு இருக்கிறான். ஹல்லேலூயா. பார்க்கிறவங்க சொல்றாங்க, யோபின் துக்கம் மகா கொடியதா இருக்கிறதுன்னு சொல்லி. ஹல்லேலூயா. கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும் போது நமக்கு எதிராக எதிர்த்து நிற்பவன் யார் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்ப பாருங்க, மகா கொடிய துக்கமாய் முதலாவதா இருக்கின்றது. இரண்டாவது பாருங்க, யோபு ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். யோபு ஆறாம் அதிகாரம் chapter six verse three. Chapter six verse three. துக்கம் சொல்லி முடியாதது. இரண்டாவது அவனுடைய துக்கம் எப்படிப்பட்ட துக்கம், எப்படிப்பட்ட துக்கம் என்றா சொல்லி முடிய இயலாத துக்கம். முதலாவது துக்கம் அவனுடைய துக்கம் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், முதலாவது துக்கம் எப்படி இருந்தது? மகா கொடியதாக இருந்தது. இரண்டாவது சொல்ல முடிய சொல்ல விவரித்து சொல்ல முடியாத துக்கம். எப்படி நான் விவரித்து சொல்லுவேன், யாருக்கிட்ட சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட துக்கம். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட துக்கம், சொல்ல முடியாத துக்கம். பாருங்க எப்படி சொல்லப்படுது. அப்பொழுது அது கடற்கரை மணலைப்பாக்கிலும் பாரமாய் இருக்கும். ஆகையால் என் துக்கம் சொல்லி முடியாது. அவ்வளவு பாரம், கடற்கரை மணலைப்பாக்கிலும் நெஞ்சு பாரமா இருக்கு. அந்த துக்கத்தின் ஆவி நெஞ்சை பாரமாய் வச்சு கொண்டிருக்கு. ஹல்லேலூயா. அதான் சிலருக்கு பிசாசு நாங்கள் துரத்துகிற போது அவங்க அவங்க உடம்பு ஏற்கனவே பெரிய பாரத்தோட அந்த பிசாசு என்ன செய்யும், வெயிட்டு அதை கொடுத்து வைக்கும் மக்களுக்கு. ஆனால் அதை பிசாசு அவங்க உடம்பை விட்டு போனதுக்கு பிறகு எங்கள் உடம்பு பஞ்ச போல இருக்கு, எங்கள் உடம்பு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, உடம்பு லேசா இருக்கு, ஏதோ ஒரு பாரம் எங்களுக்கு இருந்து போயிட்டு என்று போனதை நாங்கள் பார்த்தோம். இப்பொழுது பஞ்ச போல என் உடம்பு மாறி இருக்கிறது, இலகுவாய் இருக்கிறது என்று சொல்லுவாங்க. ஒரு பாரம் பாருங்க, பாருங்க எப்படி சொல்லப்படுது. அப்பொழுது அது கடற்கரை மணலை பார்க்கிலும் பாரமாயிருக்கும். ஆகையால் என் துக்கம் சொல்லி முடியாது.
சொல்லி முடியாது.
மேலுக்கு சொல்லப்படுது பாருங்க, என் சஞ்சலம் என்ன நெருக்கப்பட்டு என் நிர்பந்தம் எல்லாம் தராசிலே வைக்கப்பட்டால் நலமாயிருக்கும். சஞ்சலம் என்ன? துக்கம்.
துக்கம்தான்.
சஞ்சலம் என்ன? துக்கம். பாருங்க, என் நிர்பந்தம் எல்லாம் தராசிலே வைத்து நெருக்கப்பட்டால் நலமாயிருக்கும் சொல்றான். நெருக்க முடியாது, சொல்லி முடியாது, கணக்கு பார்க்க இயலாது. என்ன, we cannot count how many, how much count பண்ணவே முடியாது. ஹல்லேலூயா. அப்படி நிறைஞ்ச துக்கமாய் அவருடைய வாழ்க்கை இருந்தது வந்து. ஆனால் அப்படிப்பட்ட யோபுடைய வாழ்க்கையை அவர் துக்கத்தை, அப்படிப்பட்ட துக்கத்தை அவர் மாற்ற வல்ல தேவனாய் அவர் இருக்கிறார். அடுத்த பாருங்க, யோபு பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். யோபு பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். யோபு பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
நான் பேசினாலும் என் துக்கம் ஆறாது.
நான் பேசினாலும் என் துக்கம் ஆறி போகாது,
நான் நான் பேசாமல் இருந்தாலும்.
நான் பேசாமல் இருந்தாலும் எனக்கு என்ன ஆறுதல்? பேசினாலும் ஆறாது, பேசாமல் இருந்தாலும் எனக்கு ஒரு ஆறுதலும் இல்லை. ஹல்லேலூயா. அடுத்தது என்ன? எப்படி துக்கம்? ஆறாத துக்கம்.
முதலாவது துக்கம் கொடிய துக்கமாக இருந்தது, மகா கொடியதாக இருந்தது. இரண்டாவது சொல்லி முடியாத துக்கமாக இருந்தது. மூன்றாவது காரியம் ஆறாத துக்கமாக இருந்தது. துக்கம் ஆறவே இல்லை, அப்படிப்பட்ட துக்கமாக இருந்தது. கர்த்தர் சொல்கிறார், இப்படிப்பட்ட துக்கங்கள் உங்களுக்குள்ள இருந்தால் ஆண்டவர் உங்கள் துக்க நாட்களை முடிக்க பண்ணுவார், துக்க நாட்களை முடிக்க பண்ணுவார். கர்த்தரே நித்திய வெளிச்சமா இருந்து அவர் துக்க நாட்களை முடிக்க பண்ணுவார். அப்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்து தேவனுடைய வெளிச்சத்தில் நாங்கள் நடக்க நடக்க, வேத வார்த்தையில நடக்க நடக்க, யோபு போல உத்தமமா இருக்க இருக்க, இந்த மகா கொடிய துக்கம், இந்த மாறாத துக்கம், இந்த ஆறாத துக்கம் எல்லாம் ஆறி போக பண்ண அவரால் முடியும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தமா ஆமென் சொல்லுங்க. இந்த புது வருஷத்துல தேவனுடைய வார்த்தையை ரிசீவ் பண்ணி கொள்ளுங்க. ஹல்லேலூயா. எனக்கு தெரியும் அநேக மைண்ட் வந்து இங்கே இல்லை. தேவனுடைய வார்த்தையை கவனமா கேளுங்க, தேவனுடைய வார்த்தையை கவனமா விசுவாசிங்க. ஆண்டவரே, இந்த வசனத்தை நான் அப்படியே விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி தேவனை விசுவாசிங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. அப்ப தேவன் எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். யோபுக்கு என்ன குறை இருந்தது? திருமணம் முடித்திருந்தான், மனைவி இருந்தது, ஏராளமான சொத்துக்கள் இருந்தது. அவர் சொல்ல போன ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, அவன் ஒரு நாட்டு ராஜான்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் எகிப்தில் இருக்கிற பிரமிட்டுக்கு பிளான் பண்ணி கொடுத்ததே அவன் தான் சொல்றாங்க. கோபு மன்னன் இன்றைக்கு ஐயாயிரம் வருஷத்துக்கு முதல் கிட்டத்தட்ட எகிப்துல பிரமிட்டை கட்டினான்னு சொல்றாங்க. அந்த எகிப்துக்கு பிரமிட்டுக்கு மார்க்க பண்ணி பிளான் பண்ணி போட்டு கொடுத்ததே யோபு தானாம். அப்படிப்பட்ட மகா பெரிய ஞானி, பெரிய ஆள், ஒரு நாட்டின் ராஜாவான்னு சொல்றாங்க அவன் வந்து. அப்ப என்ன இருந்தது அவனுக்கு? எல்லாமே இருந்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கு மனுஷன் அப்படித்தான் இருக்கிறான், எல்லாமே இருந்து இழந்தவன் கர்த்தரை விடல. ஹல்லேலூயா. இன்றைக்கு மனிதன் நினைக்கிறான், தன்னுடைய படிப்பை குறித்து பெருமை பாராட்டுகிறான், தன்னுடைய ஞானத்தை குறித்து பெருமை பாராட்டுகிறான், தன்னுடைய கண்டுபிடிப்பை குறித்து பெருமை பாராட்டுகிறான். நான் எனக்கு எனக்கு எல்லாம் இருக்குத்தானே என்று மனுஷன் பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறான். ஒரு நாள் வாழ்க்கையில புயலடித்தா தான் தெரியும் இதா எல்லாவற்றுக்கும் மேலாக இருப்பவர் யாருன்னு சொல்லி. ஹல்லேலூயா. இப்படி புயல் தான் யோபுக்கு வந்தது. ஆனால் என்னதான் புயல் அடித்தாலும் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னுடைய துக்கத்தை மாற்றி போட்டு நான் இழந்ததை நான் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு வெள்ளியும் பொன்னையும் உரித்தான தேவன் என்னை இன்னும் ஆசீர்வதிக்க முடியும் என்கின்ற அந்த தேவ வெளிச்சம், வேத வெளிச்சம் யோபுக்கு இருந்தது. ஹல்லேலூயா. கர்த்தர் யோபுக்கு வெளிச்சமாய் இருந்தார். அதனால் அவருடைய துக்க நாட்களை தேவன் முடிய பண்ண அவர் வல்ல தேவனாய் இருக்கிறார் என்பதை யோபு விசுவாசித்துக் கொண்டே இருந்தான். அதே மாதிரி ஆண்டவர் சொல்கிறார், நீ உனக்கு துக்கம் இருந்தால் ஆண்டவரே தகப்பனே, என் தேவன் என்னால என் அவரால் என்னுடைய துக்கத்தை எடுத்து போட முடியும். ஆண்டவரே, என் துக்கத்தை எல்லாம் எடுத்து போடும் அப்பா. என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற தடையை எடுத்து போடும் ஆண்டவரே. இந்த ஆண்டில் நீங்க அற்புதம் செய்ய வேண்டும் ஆண்டவரே. தனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே? நான் என்னத்தை கடைப்பிடிக்க வேண்டும் அப்பா? நீங்க சொல்வதின்படி நான் நடக்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி இன்றைக்கு உன்னை ஒப்பு கொடுப்பாயானால் உன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்ய முடியும். ஹல்லேலூயா. ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்ய முடியும்.